Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். பஃப்டு ரைஸ் என்கிற pori sapiduvathan கிடைக்கும் ஆறு வகையான பயன்கள் எவையெனில், பொரியில் உள்ள அதிகப்படியான ஃபைபர் என்கிற நார்ச்சத்து ஆனது ஜீரணத்தை துரிதப்படுத்துவதுடன் பிளாட்டிங் என்கிற வயிற்று உப்புசம் மற்றும் வாயு தொந்தரவுகளை சரி செய்கின்றது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு குறைந்த கலோரி அளவு கொண்ட நல்ல ஸ்நாக்காக, ஆனால் அளவோடு எடுத்துக்கொள்ள அதிகம் சாப்பிட்ட திருப்தியை கொடுத்து பிற உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்ள விடாமல் தடுத்து உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. பொரியில் குறைந்த அளவு சோடியம் இருப்பதால் பிளட் பிரஷர் என்கிற இரத்த அழுத்தம் கட்டுக்குள் வைக்கப்படுவதால் இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளை வரவிடாமல் தடுக்கின்றது. பொரியில் உள்ள கால்சியம், அயன் மற்றும் விட்டமின் டி ஆனது பலமுள்ள எலும்புகள் மற்றும் பற்களை பெற உதவுகின்றது. பொரியில் உள்ள சத்து பொருள்களானது தோல் பாதிப்படையாமல் பாதுகாத்து முதுமையின் நிலையை தள்ளி போட்டு இளமை பொலிவுடன் இருக்கச் செய்கின்றது. பொரியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது நோய் தொற்று கிருமிகளால் உடல் பாதிப்படையாமல் தடுப்பதுடன் உடலுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை தருகின்றது. மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.